சரி சரி நீ போய் மாமா கூட தூங்கு, அவரு கூட துணையா அப்படின்ற மாதிரி மாறனை அமுச்சு வைக்க மாறன் உடனே வந்துட்டு கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்துட்டு இதெல்லாம் அப்படி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா வீரா சிரிச்சுக்கிட்டே போய் அவங்களும் தூங்கிறாங்க. மறுநாள் காலையில் வந்துட்டு சாமி ரூமில் ஆரத்தியெல்லாம் காமிக்கிறார் ராமச்சந்திரன். எல்லாருக்கும் காமிச்சிட்டு ராகவன் ஓரமாக ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்க, டேய் வாடா இங்கே ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க, கண்மணி போனதுலேருந்து வேணா போயிட்டு ஒரு வாரம் அவ கூட தங்கிட்டு வாடா, ஏன்டா இப்படி ஒரு மாதிரி டல்லாக இருக்க, நீயுமே இல்லாமல் அவளும் அப்படி தானே இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வேண்டாப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உங்கள் அக்கா இல்லாத எனக்கே கூட ஒரு மாதிரியாக தான் இருக்குது அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மாமா இப்போ எல்லா பிரச்சனையும் எப்படியும் ஒரு வழியாக முடிஞ்சிச்சு, அதனால நம்ம எல்லாரும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே போய் கடை வெட்டி சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நானுமே அதாம்மா யோசிச்சிருந்தேன், சரி போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு நம்ம கார்த்திக்கும் பிருந்தாக்கும் கரெக்டாக முறைப்படி கல்யாணம் பண்ணுறதுக்கான நாளும் குறிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்ல, சரி ஓகேம்மா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அவர் போயிட்டாரு. அப்புறம் கார்த்திக்கும் பிருந்தாவும் ரொம்ப தேங்க்ஸுன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து சொல்லி இது பண்ணுறாங்க. இது எல்லாத்துக்கான வந்து இதுவே வந்துட்டு உனக்காக தான்டான்ற மாதிரி ராகவன் கிட்ட சொல்கிறாங்க மாறன். என்னடா சொல்கிற, அதெல்லாம் உனக்கு போக போக தெரியும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே எல்லா ஏற்பாடும் பண்ணுறாங்க. கோயிலுக்கு அதாவது அவங்க சொந்த ஊருக்கு போகிறதுக்காக எல்லா ஏற்பாடும். இங்கே வள்ளியுமே வந்துட்டுருக்காங்க. அப்போ கரெக்டாக கார்த்திக் கிட்டே இதை பண்ணோம் அதை பண்ணோன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு ராமச்சந்திரன். டிரைவர் வராரு, அதாவது கண்மணி ஏற்பாடு பண்ண அந்த டிரைவர். அவரை பார்த்தோன்னே இவன் எதுக்கு இங்கே வந்தான்ற மாதிரி கேட்குறாங்க. டே அவர் தானே நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க, நம்ம டிரைவர் வந்துட்டு அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணது இல்லையா, இவர் நல்லாவே ஓட்டுவார், லைசன்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் கார்த்திக் ஒரு மாதிரி கடுப்பாகவே இருக்குது. சரி எல்லாம் கிளம்பலான்னொன்னா ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு மாறன் வராரு. வீராவோட அம்மாவையும் கண்மணியும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இவங்களும் நம்ம கூட வரப்போகிறாங்க, இவங்கெல்லாம் நம்ம எப்படி போகிறதுன்ற மாதிரி மாறன் சொல்ல, ஆமாம் நானே யோசிச்சேம்மா, நான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியுமோ இல்லையோன்ட்டு தான் விட்டுட்டேன் அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்கிறாரு. கண்மணி வந்துட்டு என்கிட்ட வள்ளி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. அப்புறம் எல்லாரும் கிளம்பலான்ட்டு கிளம்புறாங்க. அப்போ கண்மணி வந்து அந்த டிரைவரை பார்த்தோன்னே இவன் எதுக்கு இங்கே வந்தான், இவனை முதல்ல அமுச்சு விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாறன் வந்துட்டு விடுங்க நீ பார்த்துக்கலாம், நாங்கள் தான் எல்லாரும் இருக்கிறோம்ல பார்த்துக்கலாம் விடுங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் எல்லாரும் ஊருக்கு போயிடுறாங்க. அப்பாடா இங்கேயாவது வந்து ரிலாக்ஸாக இருக்கலாம், இந்த ராகவன் காவல் காக்காம அப்படின்ட்டு மாறன் வந்து நினச்சிக்கிறாரு. வீராவை பார்த்துட்டு எப்படியாவது நம்ம லவ் மொத்தத்தையும் அவகிட்ட சொல்லிடணும் அப்படின்னு சந்தோஷப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், பிருந்தாவும் இவளும் கண்மணியும் என் கூட படுத்துக்கிட்டோம், வீரா நீ போய் நீயும் மாறனும் வந்துட்டு இந்த பக்கம் இருக்க ரூமில் படுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வள்ளி அப்பாடா நம்ம நினச்சதை வந்து அத்தை சொல்லிடுச்சு அப்படின்னு சந்தோஷப்படுறாரு. அதெல்லாம் முடியாது, அவங்க ரெண்டு பேரும் மட்டும் உங்கள் கூட படுத்துக்கணும், நான் மட்டும் தனியாக படுத்துக்கணுமா, அதெல்லாம் முடியாது. இல்லை இல்லை நம்ம ரெண்டு பேரும் படுத்துக்கணும் அப்படின்னு மாறன் சொல்ல, அதெல்லாம் போடா, அதெல்லாம் வேணாம் வேணாம், ஆஹா நானும் உங்கள் கூட தான் பார்த்தீங்கன்னா, அப்போ சரி நம்ம லேடிஸ் எல்லாம் ஒரு பக்கமும் ஜென்ஸ் எல்லாம் இந்த பக்கம் ரூம்லேயும் படுத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி வள்ளி சொல்லிடுறாங்க. ச்சே அப்படின்னு கடுப்பாய்க்கிறாரு மாறன் புலம்பிக்கிட்டே வந்துட்டு வந்து போகிறாங்க. அப்புறமா கண்மணி வந்து ஒரு கட்டில் படுத்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ராகவன் வராரு. வந்துட்டு அழுதுகிட்டே அவர் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு, பாப்பா அவங்க அம்மா மேலே நான் உயிரே வச்சுட்ருக்கேன், ஆனால் உங்கள் அம்மா கிட்டே வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயத்த மறைச்சிட்டேன். அது வந்து உங்கள் அம்மா என்னை விட்டு போயிடுவாளோன்ற பயத்தில் தான் நான் அதை சொல்லாமல் விட்டுட்டேன். நான் அதுக்காக கோச்சிட்ருக்கேன். உங்கள் அம்மாவை என் கூட சேர்த்து வைக்க சொல்லு, உங்கள் அம்மா கிட்ட பேசாமலாம் என்னால் இருக்க முடியாது. நீ வயிற்றில் இருக்கும்போது ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் உங்கள் அம்மாவை நல்லபடியாக பார்த்து கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்து இது பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஆயிடுச்சு சூழ்நிலை, எப்படியாவது சேர்த்து வை உங்கள் அம்மாவை என் கூடன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஏந்து போகிறாரு கண் கலங்கிட்டு. இதெல்லாம் கேட்டுட்டு கண்மணியுமே கண் கலங்கிட்டு அப்படியே படுத்துட்டு இருக்காங்க தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு விஜய் என்ன ஆனான்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு வந்து மாறன் வந்துட்டு ஊருக்குள்ளே போயிட்டு அவள் பஞ்சாயத்து வைக்க ட்ரை பண்ணியிருக்கா, அதுக்கு முன்னாடி நான் தான் எல்லாருக்கிட்டையும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேனே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும், அவளை எல்லாரையும் துரத்தி விட்டு ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே கரெக்டாக விஜயை காமிக்கிறாங்க. அவங்க அம்மாவோட சேர்ந்து அடுத்ததாக இவங்க ஊருக்கு வந்திருக்கனால பிளானை போடுறாங்க விஜய். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே எல்லோரும் போய் சாமி கும்பிட்றாங்க. மறுநாள் காலையில் போய் சாமி கும்பிட்டுட்டு வராங்க. அப்போ ஊராளுங்கெல்லாம் வந்துட்டு ராமச்சந்திரன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஒரு பக்கம் எல்லாம் மன்னிச்சிடுங்க, அந்த விஜய் பேச்சை கேட்டு உங்களை அவமானப்படுத்திட்டோன்ற மாதிரி பரவாயில்லன்ற மாதிரி ராமச்சந்திரன் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே ஒரு பக்கம் கார்த்திக்கும் பிருந்தாக்கும் கல்யாணத்துக்கான ஏற்பாடு எல்லாமே பண்ணிடுறாங்க. ஒரு பக்கம் எப்படியாவது கண்மணியும் ராகவனையும் சேர்த்து வைக்கணுன்ற பிளானில் ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க. கப்புள்ஸ் விளையாடணும். இதை ஹஸ்பண்ட் வந்துட்டு சைகை காமிச்சு படத்தோட பேரை வந்துட்டு கண்டுபிடிக்க வைக்கணும் ஒய்ஃப் கிட்டன்னு சொல்கிறாங்க. வீராவும் மாறனும் முதல்ல விளையாடுறாங்க. தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டே அவங்க வந்து தப்பு தப்பாக விளையாடிடுறாங்க. அடுத்தது ராகவனையும் கண்மணியும் விளையாட வைக்கிறாங்க. காதலுக்கு மரியாதை படத்தை வந்துட்டு சைகையிலே சொல்ல சொல்கிறாங்க. கரெக்டாக கண்மணி கண்டுபிடிச்சிட்ட சூப்பருன்ற மாதிரி எல்லாரும் பாராட்டி ஆஹா ஓஹோன்னு இது பண்ணுறாங்க. ஒரு பக்கம் இங்கே கல்யாணத்தை வந்துட்டு விஜயை மீறி எப்படி நடத்தி வைக்க போகிறாங்க. புது வில்லனாக ஒருத்தன் வந்திருக்கான். அவன் மேலே காண்டில் வந்துட்டு ராமச்சந்திரனே அவரை போய் அடிச்சிடுறாங்க. அவன் பேசுகிற பேச்சுக்கு யார் இந்த புது வில்லன், இதுவும் விஜயோட ஏற்பாடா என்ன ஏதுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.